Welcome to my channel online astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. ONLINE ASTRO KARUR TV வாழ்வின் வழிகாட்டி.
ஐயா அவர்கள் பார்த்தீங்கன்னா திருச்சியிலிருந்து வர்றாங்க. இப்போ அவங்க பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா இனிமேல் நம்மளுடைய கருத்தரங்களை ரெகுலராக நீ மாதம் மாதம் அவங்க வருவாங்க அப்படிங்கிறத நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்கொண்டு அவங்க பேசக்கூடிய தலைப்பு பார்த்தீங்கன்னா சந்திரமங்கல யோகத்தை பற்றி பேச வர்றாங்க. உண்மையிலே இந்த மாத கருத்தரங்கம் ரொம்ப விசேஷம்னே சொல்லலாம். வருக வருக என ராஜ் சார் அவர்களே வரவேற்கிறேன்.
நன்றிம்மா. ஏன்னா இந்த தடவை வந்து 18வது ஆண்டு விழான்னு சொல்லிட்டீங்க. 8 மாத கருத்தரங்கு அடுத்த வருஷம் 8 1 9. அப்போ அதனுடைய வேகம் வந்து வேகமாக தான் இருக்கும். அது செவ்வாயினுடைய தன்மை இருக்கிறத இந்த இடத்துல நம்மளால் பார்க்க முடியுது. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இந்த அவனியிலே பிறப்பதற்கு காரணமாக இருந்த ஆத்மாக்களுக்கும் இன்று இந்த குபேர கலச அறக்கட்டளையிலே வந்து பேசுவதற்கு ஒரு வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுத்த பிரபஞ்சத்துக்கும் எனது முதல் கண் வணக்கத்தை சொல்லிக்கொண்டு, இன்று நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய தலைப்பு சந்திர மங்கள யோகம். விவேகம் இல்லாத வீரம், வீரம் இல்லாத விவேகம் எந்த விதத்திலும் பயனில்லை. விவேகம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? புத்தின்னு சொல்லுவாங்க. விவேகம்னா அவன் பயங்கரமான புத்திக்காரன், அவன்கிட்ட கொஞ்சம் பார்த்து கவனமா இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வீரம் அப்படின்னா கோபக்காரன்யா, அவன்கிட்ட போனாலே கோவப்படுவான், வேகமாக பேசுவான் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு அங்கே இருக்கும். அப்போ அந்த வேகம் அப்படிங்கிறதுக்கு செவ்வாயும் விவேகம் அப்படிங்கிறதுக்கு சந்திரனும் வரக்கூடிய ஒரு நிலை. அப்போ விவேகத்தோடு இருக்கக்கூடிய வீரம் வெற்றியை அடையும். வெறும் வீரம் மட்டும் இருந்தால் வெற்றி அடையாது. அதே போல் விவேகம் மட்டும் இருந்து வீரம் இல்லைன்னா அவன் ஏமாந்துருவான். அப்போ இந்த தன்மையில் இருக்கக்கூடிய ஒரு யோகத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம். ரெண்டாவது, பூமிக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு எடுக்கும்போது அங்க சந்திரனும் செவ்வாயும் மிக அருகில் இருக்கக்கூடிய, பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய கிரகங்களா வரும். அதிக தூரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் குருவாக வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அதுதான் சந்திர மங்கள யோகம் அப்படிங்கிறத நமக்கு சொல்லும். காலபுருஷ தத்துவத்துல முதல் வீடு மேச ராசி. மேச ராசியில முதல் அந்த வீட்டுக்கு அதிபதியா வரக்கூடிய கிரகம் செவ்வாய். அவரே அந்த இடத்துல மூலத்திரிகோணமாகவும் பலன் பெறுகிறார். இரண்டாவது வீடு ரிஷபராசி. அது சுக்கிரனுடைய வீடாக இருந்தாலுமே அந்த இடத்தில் சந்திரன் மூலத்திரிகோணமாய் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா கடக ராசியில செவ்வாய் நீசம் அடைஞ்சிருவாரு. அதே விருச்சிக ராசியில சந்திரன் நீசம் அடைஞ்சிருவாரு. அப்ப அந்த சந்திரன் செவ்வாய்க்குள்ளார ஒரு தொடர்பு அல்லது ஒரு இணைவு அங்க உள்ள இருக்கு அப்படிங்கிறத நமக்கு வந்து அங்க சொல்லும். அதே போல இந்த ஜோதிடத்துல பல யோகங்கள் இருக்கு. அதுல இந்த சந்திரமங்கல யோகம் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு யோகமாகவும் இருக்குது. ஏன்னா சந்திரன் என்பது மனோகாரகன் நம்ம வந்து ஜோதிடத்துல சொல்றோம். மதி அப்படின்னா சந்திரன் பேரு, அதே மதி அப்படின்னா புத்தி அப்படின்னு அர்த்தம். அப்ப மனநிலை சரியில்லை அப்படின்னா அவனுக்கு சந்திரன் கெட்டு போயிருச்சு அப்படிங்கிறது உள்ளர வந்துடும். அவன் புத்தி கெட்டு அவன்கிட்ட போய் பேசுறேன், அவன் புத்தி கெட்டவன் ஐயா, அவன்கிட்ட போய் பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயல்பை அங்கே ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை இருக்கும். இதை நம்ம எப்படி எடுக்கலாம், எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, சந்திரனும் செவ்வாயும் இணைந்திருந்தால் இந்த யோகத்தை கொடுக்கும். அதே போல சந்திரனும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆயிருந்தாலும் இந்த யோகத்தை கொடுக்கும். அதே போல சந்திரன் செவ்வாயினுடைய நட்சத்திரமாகிய மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம் இதிலும், அதே செவ்வாய் வந்து ரோஹிணி, அஸ்தம், திருவோணம்ங்கிற சந்திரனுடைய நட்சத்திரம், அதாவது நட்சத்திர பரிமாற்றம்னு சொல்லுவோம் இதை. அப்ப இந்த மாதிரி மாறி இருந்தாலும் இந்த சந்திரமங்கல யோகத்தை அங்க கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதே சமயத்துல இந்த அமைப்பு எந்த தத்துவத்துல இருக்கு? ஜோதிடத்தை பொறுத்த மட்டும் தத்துவம் ரொம்ப முக்கியம். நெருப்பு, நிலம், நீர், காற்று என்ற 4 தத்துவத்துல ஜோதிடம் வேலை செஞ்சிட்டு இருக்கும். அப்ப அந்த நெருப்பு சர நெருப்பா, ஸ்திர நெருப்பா, உபய நெருப்பா அப்படிங்கிறதையும் நம்ம அந்த இடத்துல பார்க்கணும். அதை வைத்து தான் அவங்க குழந்தை பருவத்தில் இதை அடைவாங்களா, இளமை பருவத்தில் அடைவாங்களா, அல்லது முதுமை பருவத்தில் இதை அடைவாங்களா அப்படிங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அப்ப இந்த ஒவ்வொரு துவத்துக்குமே ஒரு தொடர்பு இருக்கு. இந்த செவ்வாய் நீசமாகக்கூடிய வீடு கடகராசின்னு சொன்னோம். அந்த கடகராசி நீர் ராசி. அதே சந்திரன் நீசமாகக்கூடியது விருச்சக ராசின்னு பார்த்தோம், அதுவும் நீர் ராசி. அது ஓடும் நீர், இது நிற்கும் நீர். அதே சமயத்துல இந்த காலபுருஷ தத்துவத்துக்கு எடுக்கும்போது அது கடகராசி என்பது 4வது வீடாக வரக்கூடிய நிலை. கடகராசியிலிருந்து விருச்சக ராசி எடுக்கிறோம் அப்படின்னா 5வது வீடா வரும். அப்ப விருச்சக ராசியிலிருந்து கடகராசி 9ஆ வரும். 5 9ஆக வேலை செய்யக்கூடிய ஒரு நிலை. பொதுவாகவே இந்த கடகராசிக்காரவங்க பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா கூட நல்ல ஒரு ஃப்ரெண்டா இருப்பாங்க. அப்பாவா இல்லாம ஒரு ஃப்ரெண்டா ஹேண்டில் பண்ணுவாங்க. அதே சமயத்துல அம்மா கிட்ட சண்டை போடுவாங்க. உரிமையான சண்டை. சண்டைன்னா ஏதோ அடிச்சுக்கிறது கிடையாது. அப்பா ஏதோ ஒன்று சொல்லிடுவாரு, அதை அப்பா கிட்ட இவங்க டைரக்டா கேட்க மாட்டாங்க. நேரா அம்மா கிட்ட போய் முணுமுணுக்கிறது. ஆமா போம்மா, நீ என்னம்மா அப்படி பண்ண அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய நிலை இந்த கடகராசிக்கு இருக்கும். அதே விருச்சக ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா எல்லாமே அம்மா தான். 32 வயசு ஆகும் அவனுக்கு. அவங்க அம்மா தான் தலைக்கு எண்ணெயை தேய்ச்சி விடுவாங்க. அவங்க அம்மா தான் அவனுக்கு ட்ரெஸ் எடுத்து வைக்கிறது, சாப்பாடு எடுத்து வைக்கிறது, அவனுக்கு எல்லாமே அவங்க அம்மா தான். அவங்க அம்மா காலுக்கு கீழே உட்கார்ந்து இருக்கக்கூடிய ஒரு நிலை இந்த விருச்சக ராசி ரொம்ப எதிர்பார்க்கும். அப்ப இந்த சந்திரன் செவ்வாய் அந்த இடத்துல நீசபலம் ஆனாலும் அந்த காரக உறவுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கு. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில என்ன தேவை?
அவனுக்குன்னு ஒரு அந்தஸ்து, அவனுக்குன்னு ஒரு புகழ், அவனுக்குன்னு வந்து ஒரு தொழில் தேவை. அதே போல அவனுக்குன்னு ஒரு மன அமைதி தேவை. அதே மாதிரி ஒரு டெவலப்மெண்ட் அல்லது செழிப்பு அப்படிங்கிறத பார்க்க முடியும். அதே போல அவனுக்கு நல்ல பேசக்கூடிய திறமையும் தேவை. அந்த பேசும் ஆற்றல், அந்த செய்கையை தரக்கூடியது இந்த செவ்வாய் பகவான். அந்த பேசும் நுணுக்கத்தை தரக்கூடியது இந்த சந்திர பகவான். அப்ப அதனாலதான் நான் முதல்ல ஆரம்பிக்கிறது சொன்னேன், விவேகம் இல்லாத வீரம், வீரம் இல்லாத விவேகம் பயனில்லை அப்படிங்கிறத சொன்னோம். அப்ப இதுதான் இதனுடைய கான்செப்ட். அப்ப ஒரு மனுஷனுக்கு அடிப்படையில் இதெல்லாமே தேவையா இருக்கும் பட்சத்துல அவங்க இந்த சந்திரமங்கல யோகத்தை இருக்கு அப்படின்னா அந்த ஜாதகத்துல பார்க்கணும். பார்த்து அதை அவங்க பயன்படுத்திக்கும் போது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகளை செஞ்சிக்கும் போது அது சிறப்பாக வேலை செய்யக்கூடிய ஒரு நிலையா இருக்கும். சரிங்க, இந்த யோகத்தால என்ன பலன்கள் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை அபிவிருத்தி பண்ணக்கூடிய சிந்தனை அவங்களுக்கு எந்த நேரமும் இருந்துகிட்டே இருக்கும். நைட்டு 12 மணி தூங்கிட்டு இருப்பாங்க, ஆனாலுமே அதை இந்த மாதிரி பண்ணலாமா, இதை தூக்கி அதில் போடலாமா, இதில் போட்டால் ஒரு 2000 கிடைக்குமா, இப்படி யோசிச்சு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நிலையை அங்கே கொடுக்கும். அப்போ பணத்தை அபிவிருத்தி பண்ணுறது எப்படி அப்படின்னு அந்த சிந்தனை அவங்களுக்கு இருக்கும். சிறந்த பொருளாதார நிபுணர்களாகவும் இவங்க வந்து இருந்திருப்பாங்க. ஷேர்லலாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த சந்திரமங்கல யோகம் அவசியம் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாமே, அல்லது ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணி ஷேர்லேயே அதிக ஆண்டுகள் பயணம் செய்கிறவங்களுக்கு இந்த யோகம் இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். அதே சமயத்தில் தொழில் விருப்பம், அதே போல வணிகம், அதாவது இம்போர்ட்டட் பிஸ்னஸ் பண்ணுறேன், இம்போர்ட்டட் எக்ஸ்போர்ட்டட் பண்ணுறோம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த தன்மை உள்ள ஜாதகராக இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். எந்த ஒரு செயலையும் அடுத்தவங்க செய்ய யோசிக்கக்கூடிய செயலை, புதுசாக ஒரு காரியமாக இருக்கலாம், அல்லது புதுசாக ஒரு கருத்தாக இருக்கலாம், அல்லது புதுசாக ஒரு தொழிலாகவே இருக்கலாம், அல்லது புதுசாக ஒரு செயலாக இருக்கலாம். இவங்க அசால்ட்டாக ரொம்ப சர்வசாதாரணமாக துணிந்து இறங்கி செய்யக்கூடிய ஒரு நிலையை இந்த யோகம் இந்த ஜாதகருக்கு கொடுக்கும் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. அதே சமயத்தில் இவங்களுக்கு பொலிட்டிஷியன், அந்த அரசியல்ல தொடர்பு அல்லது அரசியல்ல ஒரு பொறுப்பு அல்லது அரசியலே இவங்க ஈடுபாடோடு பயணிக்கக்கூடிய ஒரு நிலையும் இந்த ஜாதகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும் அப்படிங்கிறத அங்க வந்து சொல்லுவோம். நிர்வாகத்திறன், நிர்வாகத்தன்மை, ஒரு 10 பேரை வச்சு மெயின்டைன் பண்றது, இது எல்லாமே இந்த ஜாதகத்துக்கு நபருக்கு இருக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குன்னு சொல்லி சொல்லலாம். சரி, இந்த தன்மை அவங்களுக்கு முழுமையாக கிடைக்குமா அல்லது இது அவங்களை பாதிப்பை சந்திப்பாங்களா அப்படின்னா, இந்த செவ்வாய் சந்திரனோடு அசுப கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி பகவான், அதே போல புதன் பகவான், நிழல் கிரகங்களாகிய ராகு கேதுக்கள் தொடர்பு ஏற்படும் போது அவங்களுக்கு அதுல பாதிப்பை கொடுத்துரும். அப்ப இவங்க நிறைய அந்த தொழில பாதிப்பை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்கும். அதே சமயத்துல இவங்களுக்கு எதிர்மறையான சிந்தனைகள் ஓடும். மனம் நிம்மதி இல்லாமல் மனம் அலைப்பாயக்கூடிய அதே சமயத்துல ஒரு ஒருநிலைப்படாத ஒரு தன்மையா இருக்கும். இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, அதை செஞ்சா சரியா வருமா, இல்லை இதை செஞ்சா, அதாவது ஒரு இது சொல்லுவாங்கல்ல, எதை தின்னா பித்தம் தெளியினா கதையா, இவங்க அந்த தேடுதலாவே இருந்துகிட்டே இருக்குமே ஒழிய அதை நடைமுறைப்படுத்த முடியாம அந்த தேடுதல்லையே இவங்க விரயத்தை சந்திக்கக்கூடிய ஒரு நிலையை அங்க கொடுத்துரும். அப்ப தேடுதல் தேடுதலாவே நின்றும், அது அவர்களுக்கு கொடுக்காது அப்படிங்கிறத இங்க வந்து சொல்லலாம். மேலும் வந்து இவங்க வந்து ஒரு ஸ்திரமான முடிவெடுக்க முடியாது. ஏன்னா இவங்க தேடுதல்லே தானே இருக்காங்க. அப்படிங்கும்போது அந்த தேடுதல் அவர்களுக்கு முழுமையை, அதாவது பூர்த்தி அடையாத ஒரு நிலையை கொடுத்துரும். அப்ப அதுல அவங்களுக்கு முடிவெடுக்க முடியாத ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். அல்லது இவர்கள் எடுத்த முடிவு தப்பா போய் முடிஞ்சிடும். அதனால நான் இத்தனை லட்ச ரூபா லாஸ் ஆயிட்டேன், நான் இந்த பூமியில போட்டேன், இந்த இடம் வாங்கினேன், இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்கினேன், அது எனக்கு. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அசுப கிரகங்கள் தொடர்பு இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் சந்திரனோட இணைவுல இருக்கக்கூடியவங்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட்ல வீடு வாங்கியிருப்பாங்க, 50 லட்ச ரூபா 60 லட்ச ரூபா போட்டு. ஆனா அந்த வீட்டுல இவங்க போய் இருக்க மாட்டாங்க, வீடு சும்மா பூட்டியே கிடக்கும். அதனால என்ன பயன் இருக்கு? ஆனா பேங்குக்கு இவங்க வட்டி கட்டிட்டு இருப்பாங்க. அதுவும் இந்த இடத்துல நமக்கு காட்டும். அந்த பாதிப்பு இருக்கும்போது அவர்கள் இந்த பாதிப்பை சந்திப்பார்கள்ங்கிறதான் நிதர்சனமான உண்மைங்கிறத இங்க இந்த இடத்துல நம்ம சொல்லலாம். அதே போல நம்ம வந்து இந்த கர்ம காரியம் பண்றோம், அதாவது இறந்தவர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கிறோம். திதி தர்ப்பணம் கொடுக்கறதுக்கும் இந்த செவ்வாய் சந்திரன் இணைவு அங்க உள்ளர இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, காலபுருஷனுக்கு 10ஆம் வீடு அப்படிங்கிறது அது மகர ராசி, அது 10ஆம் பாவம் என்பது கர்மஸ்தானம். அப்ப அந்த கர்மஸ்தானத்துக்கு அதிபதி சனி பகவான். அந்த இடத்துல செவ்வாய் உச்ச பலத்தோடு இருப்பார். அதுக்கு நேர் 7ஆம் வீடு. 7ஆம் வீடு என்பது ஒரு மாற்றத்தை தரக்கூடியது. அதனாலதான் சொல்லுவாங்க, ஒரு பையன் வந்து அடங்கலை, சொன்ன பேச்சு கேட்கல, அவனுக்கு ஒரே வார்த்தை என்ன சொல்லுவாங்க, ஒரு கால்கட்டை போட்டா சரியா போயிடும். கால்கட்டுனா என்ன, ஒரு பெண்ணை அவனுக்கு திருமணம் பண்ணி வச்சா அந்த பெண் வந்ததுக்கு பிறகு அவனுக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதுதான் 7. அந்த 7ஆம் பாவங்கிறது அதுதான். அப்ப அந்த 10ஆம் பாவத்துக்கு 7ஆம் பாவம் அப்படிங்கிறது கடகராசி. அப்ப அந்த இடத்துல இதே செவ்வாய் நீசம் அடையக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துரும். அந்த கடகராசியில சனி பகை பலமாகக்கூடிய தன்மை. அப்ப அங்க செவ்வாயும் சனியும் தனது பலத்தை இழந்துடுறாங்க. அதனாலதான் அதே போல இந்த மகர ராசிங்கிறது கர்மஸ்தானம்னு சொன்னோம். அதுக்கு 3ஆம் வீடு அப்படிங்கிறது மீன ராசி, அதற்கு 7ஆம் வீடு அப்படிங்கிறது கடகராசி, அதற்கு 11ஆம் வீடு அப்படிங்கிறது விருச்சக ராசி. அப்ப இந்த 3 7 11ங்கிற திரிகோணம் அங்க வேலை செய்யும். அப்ப இந்த 3 7 11ங்கிற 3ஆம் வீடு மீன ராசின்னு சொன்னோம், அது சமுத்திரத்தை குறிக்கும், கடலை குறிக்கக்கூடியது. 7 என்பது கடகராசின்னு சொன்னோம், ஓடும் நீரை குறிக்கக்கூடியது. ஆறு, வாய்க்கா, ஓடை இதெல்லாமே அதுல வந்துடும். விருச்சகம் அப்படிங்கிறது தேங்கிய நீர், குளம், குட்டை, ஏரி இதெல்லாமே விருச்சகத்துல வந்துடும். அப்ப அந்த 3 என்பது முயற்சி, அதே சமயத்துல 7 என்பது ஒரு மாற்றம், 11 என்பது ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி. இப்ப திதி கொடுக்குறவங்களாம் பாத்தீங்கன்னா, திதி கொடுத்தோம்னா அப்பா நான் இந்த மாசம் கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டேன்பா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திருப்தி, அவர்களுக்கு அந்த திருப்தியை கொடுக்கக்கூடிய பாவமாகவே இது வேலை செய்யக்கூடிய ஒரு தன்மையா இருக்கு அப்படிங்கிறத இங்க வந்து எடுத்துக்கலாம். அதே போல இந்த நெருப்பு ராசியில வரும்போது அவங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னாக்க உடல் ஆரோக்கியம், அதே சமயத்தில் பொருளாதாரம், அதே சமயத்தில் அவங்களுடைய புகழ், பேர் புகழ், இது எல்லாத்தையும் விரும்பக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அது அவங்களுக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா சரராசியாக இருக்கும்போது அவர்களுக்கு அவங்க குழந்தையா இருக்கும்போது அவங்க பேரண்ட்ஸுக்கே அது கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸ்திரராசியாக இருக்கும்போது அவர்களுடைய இளமை பருவத்துக்கு பிறகு அது அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். உபய ராசியாக இருக்கும்போது அவர்களுடைய கடைசி காலம், முதுமை காலத்துல தான் எப்படி இருந்த மனுஷன் தெரியுமா, இன்னைக்கு இப்படி ஆயிட்டான், ஆளே இல்லாதப்ப அந்த புகழ் பேசுவாங்கல்ல, அந்த தன்மையை அவங்களுக்கு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்கும்னு சொல்லி சொல்லலாம். அதே சமயத்துல நிலராசி அப்படின்னு சொல்லி எடுக்கிறோம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வரும்போது அவங்களுக்கு சொத்து, நிலம் அப்படின்னாலே பூமி. அப்ப அந்த பூமி வந்து ஏகப்பட்ட இடத்துல வாங்கி போட்டிருப்பாங்க. ஏங்க எனக்கு சொத்து எங்க இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதுங்க, எந்த இடத்துல என்ன இடம் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சந்ததியினர் இந்த தன்மையில இருப்பாங்க. அப்ப 3 தலைமுறையினருக்கு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு சொத்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஒருத்தர் ஒருத்தர் ஒரு சண்டை வருது அப்படின்னா அவங்க சொல்லிடுவாங்க, அவன்கிட்ட போய் மோதாதையா, அவன்கிட்ட வலுத்து கிடக்கு, நீ போய் மோதினா நீ தான் நஷ்டப்படுவ, அவன் இருக்கிறத ஒரு காட்டை வித்து செலவு பண்ணிட்டு போயிடுவான், நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்பாங்க. அந்த தன்மை இந்த நிலராசிக்காரங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே சமயத்துல காற்று தத்துவத்துல வர்றாங்க அப்படின்னாக்க அவர்களுக்கு இடமாற்றம், பூர்வீக மாற்றம் அடிக்கடி மாறிக்கிட்டே இருப்பான். 2 மாசத்துக்கு ஒருக்க ஒரு வீடு மாறிட்டே இருப்பான், 2 மாசத்துக்கு ஒருக்க ஊரை விட்டு வெளியிலேயே போயிடுவான், அவனுடைய பூர்வீகத்தை விட்டே போயிடுவான். இப்படி மாற்றத்தை கொடுத்து காற்று ஒரு இடத்துல நிற்காது. அந்த காற்று மென்மையான காற்றாகவும் இருக்கும், இதமான காற்றாகவும் இருக்கும், சூறாவளி காற்றாகவும் இருக்கும். அப்ப அந்த 3 தத்துவத்திலையும் இங்க வேலை செய்யும். அப்ப அந்த காற்று தத்துவத்துல அது சரமா ஸ்திரமா உபயமா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு இதுதான் நிலை அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்ல முடியும். அதே போல இவங்க நீர் தத்துவத்துல வராங்க அப்படின்னா இவங்க உள்ளூருக்குள்ளே இருக்க மாட்டாங்க. இப்ப சார் சொன்ன மாதிரி என் பையன் எல்லாமே யூஎஸ்எல்ல இருக்கான், ஆனா அவங்க ஆசைப்பட்டாங்க நான் இங்க வாங்கி வச்சிருக்கேன்னு சொன்ன மாதிரி இவங்க வாங்கி தான் வைக்கலாம், பொருட்களை வாங்கி சேர்க்கலாம், சொத்துக்கள் சேர்க்கலாம். ஆனா அவங்க வெளியில இருந்து அவங்க வருமானத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எப்பா அவன் செய்யறத பாருப்பா, பணத்துமுறு கொளுத்து போச்சுப்பா அப்படிம்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, வெளிநாட்டு காசு அவனுக்கு என்ன வந்து கொட்டுது, எப்படி வருதுன்னு அவனுக்கு தெரியல, வந்து கொட்டுது அவன் அழிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நிலை, வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வருமானம், அல்லது வெளிநாட்டோடு இவர்கள் அடிக்கடி போய் வரக்கூடிய ஒரு நிலை, இது எல்லாமே இந்த நீர் ராசியில கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையா இருக்குன்னு சொல்லி சொல்லலாங்க. அதே போல இந்த தத்துவத்தின் அடிப்படையில இவங்க வந்து வருவாங்க. இவங்க வலிமையா இருந்தாங்கன்னு சொன்னா, அதாவது நன்மையை செய்யக்கூடிய செவ்வாய், நன்மையை செய்யக்கூடிய சந்திரன், இவங்க இருந்தாங்கன்னா இவங்களுக்கு எல்லா பலமுமே நன்மையா கிடைக்கும். அதே போல அசுப சந்திரனும் நன்மையை செய்யக்கூடிய செவ்வாயோ அல்லது அசுப செவ்வாயோ நன்மையை செய்யக்கூடிய சந்திரனோ இணையும் போது இவர்களுக்கு மத்தியமமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குன்னு சொல்லலாம். அதே போல இந்த சந்திரன் செவ்வாய் இணைவு நல்ல வலிமையா இருக்கு அப்படின்னா அவங்க ஒன்று டாக்டரா இருப்பாங்க அல்லது அறுவை சிகிச்சை நிபுணனா இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதே போல அரசியல் அவங்களுக்கு தொடர்பு இருக்கும். ஸ்போர்ட்ஸ் விளையாட்டுத்துறையில நல்ல ஒரு நிலையில இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். கட்டடத்துறை, ரியல் எஸ்டேட் பண்றது அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுக்கறது, இதுலெல்லாம் அவங்க வந்து நல்ல ஒரு ஃபீல்டா இருப்பாங்க. அதே போல சீருடை பணியாளர்கள்னு சொல்லுவோம், யூனிஃபார்ம் போட்ட சர்வீஸ். அப்போ இந்த போலீஸு, ஃபயர் சர்வீஸு, இந்த மாதிரி வரக்கூடிய எல்லா துறையிலையுமே இந்த கிரக அமைப்பு உள்ளவர்களுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிறத இங்கே வந்து பார்க்கலாம். அதே போல் ரியல் எஸ்டேட் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க, இவங்களுக்கு வேலை செய்யறதுக்கு அங்கே 50 பேர் தயாராக இருப்பாங்க. அப்படி ஒரு நிலையையும் இந்த கிரக நிலை வந்து கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத இங்கே வந்து நம்மளால் பார்க்க முடியுங்க. அதே சமயத்தில் இது வந்து பொருள்துவத்தை அதிகப்படுத்தி கொடுத்துருச்சுன்னு சொன்னால் உறவுத்துவத்தை கெடுத்துரும். அதே உறவுத்துவத்தை கொடுக்குது அப்படின்னா பொருள்துவத்தை கெடுத்துரும். அந்த தன்மை இந்த யோகத்துக்கு உண்டு அப்படிங்கிறத இங்கே நம்மளால பார்க்க முடியுங்க. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சந்திரன் செவ்வாய் அப்படிங்கும்போது சகோதரனையும் குறிக்கும், தாயையும் குறிக்கும். அப்ப சகோதரனுக்கும் தாய்க்கும் நடுவுல இருந்து இவங்க பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அம்மாவுக்கும் சகோதரனுக்கும் ஒரு சண்டை வருது இல்லை ஒரு வாக்குவாதம் வருதுன்னா ரெண்டு பேர்த்தையும் காம்ப்ரமைஸ் பண்றது. அதனால இவருக்கு கெட்ட பேராகும், இவர் அதை பாதிப்பை சந்திச்சு இவர் அதை விட்டு வெளியில வரக்கூடிய ஒரு நிலை இருக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி கொடுத்துரும்னு சொல்லலாம். அதே போல இந்த சந்திரன் செவ்வாய் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் 5ஆம் இடத்துல தொடர்பு ஏற்படும் பொழுது அவர்களுடைய குழந்தை பாக்கியத்தை அல்லது அவர்கள் மருத்துவம் மூலமாக தான் குழந்தை பெற்றுக்கொள்ளணும், ஐவி அல்லது ஐவிஎஃப் இந்த மெத்தடில் தான் போகணும் அப்படிங்கிறத அங்கே வந்து சொல்லிருங்க. இந்த மாதிரி எல்லாமே அதில் வந்து தொடர்பு வரக்கூடிய நிலை இருக்கும். அப்போ அதோடு ராகு தொடர்பு ஏற்படுது அப்படின்னாக்க அவர்களுக்கு டெஸ்ட் பேபி மூலமாக தான் குழந்தை அப்படிங்கிறத இங்கே சொல்ல முடியுங்க. அப்போ இந்த சந்திரன் செவ்வாய் அப்படிங்கிறத அந்த அளவுக்கு பயணம் பண்ணக்கூடிய அல்லது அதோடு ஒன்றித்து போகக்கூடிய ஒரு நிலை வந்து இந்த ஜாதகத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அதே சமயத்தில் ஒவ்வொரு திருமணம் பொருத்த பார்க்கும்போதும் இப்போ ஐயா சொன்ன மாதிரி அந்த 4ஆம் இடம், 8ஆம் இடம், 6ஆம் இடம் இதெல்லாமே அவசியம் பார்க்க வேண்டியது ரொம்ப ஒரு அவசியம். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குரு பலம்ங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த குரு பலம் இருந்ததுன்னு சொன்னாதான் அவங்களுக்கு வந்து அந்த குழந்தை பாக்கியம் திருமணம் முடிந்து உடனே கிடைக்கக்கூடிய ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குங்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆக இந்த சந்திரன் செவ்வாயினுடைய இணைவுல இந்த அளவுக்கு நம்மளால இதை பயணம் செய்யக்கூடிய ஒரு நிலை இருக்குங்கிறத பார்க்கலாம். அப்ப இந்த கிரகங்களுடைய தன்மை எந்த அளவுக்கு வேலை செய்து அதில் இருக்கக்கூடிய சுபத்துவம், அதில் இருக்கக்கூடிய பகை அல்லது அதனுடைய தன்மையை பொறுத்து அந்த பலாபலன் மாறும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை என்பதை கூறி இந்த வாய்ப்பை நல்கிய குபேர கலச அறக்கட்டளை உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு, இந்த பிரபஞ்சத்துக்கும் நன்றி கூறிக்கொண்டு எனது வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். குருவாழ்க, குருவே துணை.
பேரு, ஃபோன் நம்பர்.
நான் திருச்சியிலேருந்து வரேன். என் பேர் ராக்போர்ட்ராஜ் PS. எனது தொலைபேசி எண் 755 815 64 23.
மிக அற்புதமாக யோகத்தை பற்றிய பேசிய நமது ராஜ் சார் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகி லக்ஷ்மணன் சார் அவர்கள் கௌரவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.